ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. வரலாற்றின் சான்றா உயர்ந்து நிற்கிற ஸ்தூபியான குதுப் மினாரை பத்தியும் 40க்கும் அதிகமான மக்கள் அதுக்குள்ள உயிரிழந்ததை பத்தின வீடியோ தான் நாம இன்னைக்கு சேனல்ல பார்க்க போறோம். வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு கட்டிடங்களும் சின்னங்களும் அதிகம் காணப்படுற ஒரு இடமா டெல்லி இருக்குது. இதுக்காகவே வரலாற்றுல தனி சிறப்பும் இருக்குது. இந்தியாவோட தலைநகரான Delhi India Gate, Lodi Garden, Humayun கல்லறை, ஆக்ரா கோட்டை அப்படின்னு ஏராளமான வரலாற்று இடங்களை தன்னுள்ள குவிச்சு வச்சிருக்குது. இந்திய வரலாற்றை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகாஜனபதாக்கள் தொடங்கி அசோகர், குப்தர்கள், ஹர்சர் அப்படின்னு எல்லாரோட ஆட்சியிலையும் இந்திரபிரஸ்தம் முக்கிய பகுதியாவே இருந்து வந்திருக்குது. அதாவது டெல்லியில ராஷ்டிர பவனத்துல இருந்து கிழக்கே 2.5 மைல் தூரத்துல இந்திரபிரஸ்தம் இருக்குது. இப்போ இது புராணா கோயிலா அப்படின்னு சொல்லப்படுது. சுமார் 45 வயசுல ஆட்சியை பிடிச்ச ஹுமாயூன் உருவாக்கிய நகர் தான் இந்த புராணா கோயிலா. இப்போ இதுக்கு பக்கத்துல இருக்கிற டெல்லி டெல்லி சுல்தானியர்கள் காலத்துல முடிசூட தொடங்கி முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள் அப்படின்னு அவங்களோட கைகள்ல இருந்து கைப்பற்றி சுதந்திர இந்தியாவோட தலைநகரா இன்னைக்கும் நிலைச்சிருக்குது. அப்படிப்பட்ட டெல்லிக்கு சின்னமாவும் அடையாளமாவும் இருக்கிற ஒரு ஸ்தூபியை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். அதுதாங்க குதுப் மினார். டெல்லியின் மெஹ்ராலி பகுதியில ரொம்பவே பழமையான அப்புறம் இடிபாடுகள்னால ஆன கட்டமைப்புகள் நிறைந்த பகுதிகளில் இருக்குது குதுப் மினார். பல்வேறு வரலாற்று நினைவு சின்னங்கள் சூழ்ந்து காணப்படும் பகுதியா இருக்கிறதுனால இந்த இடம் குதுப் பல்கூட்டு தொகுதி வளாகம் அப்படின்னு சொல்லப்படுது. குதுப் மினார் அப்படிங்கிற சொல்லுக்கு அரபு மொழியில துருவம் இல்லைன்னா அச்சு அப்படின்னு பொருள். இங்க இருக்கிற வளாகத்துல டெல்லியின் இரும்புத்தூண், குவாத்துல் இஸ்லாம் மசூதி, அலாய் தர்வாஷா, இல்துமிஸ் கல்லறை, அலாய் மினார், அலாவுத்தீன் மதராசா, இமாம் ஜமீனின் கல்லறை, மேஜர் ஸ்மித்தின் குபோலா மற்றும் சாண்டர்சனின் சூரிய கடிகாரம், இது மாதிரியான சிறப்புமிக்க இடங்கள் நிறையவே இருக்குது. இந்த வளாகம் ஆப்கானிய கட்டிடக்கலைக்கு ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாவும் இஸ்லாமிய கட்டிடக்கலையின் அடையாளமாகவும் இருக்கிறதுனால இந்த இடங்களை 1993வது வருஷம் நடைபெற்ற யுனெஸ்கோ மாநாட்டுல சிறந்த கலை, கட்டிடக்கலை, வரலாற்று நினைவுகள், நினைவு சின்னம் அப்படிங்கிற பட்டியல்களின் அடிப்படையில யுனெஸ்கோவின் 4வது விதியின் கீழே உலக பாரம்பரிய இடமா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட இடங்களின் பட்டியலில் குதுப் மினாரையும் சேர்த்துக்கிட்டாங்க. அன்றைய ஆப்கானிஸ்தான் பகுதியில குரிட்ஸ் அப்படிங்கிற மலைவாழ் மக்கள் நாடோடிகளா வாழ்ந்து வந்தாங்க. அவங்க தங்களோட பிழைப்புக்காக கொஞ்சம் கொஞ்சமா இடம்பெயர்ந்து சிந்து சமவெளியொட்டிய பகுதியில வாழ்ந்தாங்க. இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தவர்களோட இஸ்லாமும் அவங்கள்ட்ட வந்துருச்சு. குரிட்ஸ் வரலாற்று ரீதியா சான் சபானிஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்க தாஜிக் வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்க நவீன கால மேற்கு ஆப்கானிஸ்தானின் மலைப்பகுதியான குர்பில் இருந்து வந்தவங்க. குரிட்ஸ்கள் இந்தியாவுக்கு வந்த சில வருஷங்கள்லயே இந்தியாவின் பல இடங்களை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. கிபி 1175ல இருந்து 76ல மேற்கு பஞ்சாப்ல இருக்கிற முல்தான் அப்புறம் உட்ச் பகுதிகளையும், கிபி 1177ல பெசாவரை சுத்தி இருக்கிற வடமேற்கு பகுதிகள், அப்புறம் கிபி 1185ல இருந்து 86ல சிந்து பகுதியையும் இணைச்சுக்கிட்டாங்க. கிபி 1193வது வருஷத்துல குதுப் உத் தீன் ஐபெக் அப்படிங்கிறவரு டெல்லியை கைப்பற்றி கவர்னர் ஆட்சியை அமல்படுத்தினாரு.
அவரோட வெற்றியின் காரணமா ஒரு ஸ்தூபியையும் எழுப்ப நினைச்சு குதுப் மினாரின் கட்டுமானத்தை தொடங்கியிருக்கிறாரு. 14.32 மீட்டர் விட்டம் கொண்ட ஸ்தூபியின் அடித்தளத்தை மட்டும்தான் அவரால் நிறுவ முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம அவரு குவாத்துல் இஸ்லாம் அப்படிங்கிற மசூதியையும் கட்டினாரு. குதுப் மினாரை ஒட்டி அமைஞ்சிருக்கிற இந்த மசூதி தான் இந்தியாவுல முதல் முதலா உருவாக்கப்பட்ட மசூதி அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவின் பழமையான மசூதிகள்ல ஒன்னாவும் இது பாதுகாக்கப்பட்டு வருது. கிபி 1200ஆம் வருஷத்துல குதுப்தீன் ஐபக் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட மருமகனான இல்துமிஸ் குதுப் மினாரின் கட்டட பணியை தொடர்ந்தாரு. சுமார் 30 வருஷங்கள் தொடங்கிய கட்டுமான பணியில 3 மாடிகள் மட்டும்தான் நிறுவப்பட்டுச்சு. இந்த 3 மாடிகளையும் சிவப்பு மணல் கற்கள்னால கட்டினாங்க. கிபி 1311வது வருஷத்துல டெல்லியை கைப்பற்றிய அலாவுதீன் கில்ஜி இந்த குதுப் மினார் ஒட்டி அலாய் தர்வாசா அப்படிங்கிற மசூதியின் நுழைவாயிலையும் அலாய் மினாரையும் கட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கிபி 1368ஆம் வருஷத்துல துக்ளக் வம்சத்தை சேர்ந்த பெரோஸ் ஷா துக்ளக் குதுப் மினாரின் 4வது அப்புறம் 5வது மாடிகளை கட்டியிருக்கிறாரு. இது மார்பிள் அப்புறம் சிவப்பு மணல் கற்கள்னால கட்டப்பட்டிருக்குது. கிபி 1505வது வருஷம் ஏற்பட்ட பூகம்பத்தினால குதுப் மினார் சேதமடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் டெல்லியை ஆண்ட லோடி வம்சத்தினரான சிக்கந்தர் லோடி சீரமைக்கிறாரு. மறுபடியும் கிபி 1800கள்ல ஏற்பட்ட பூகம்பத்துல இது சேதமடையுது. கிபி 1828வது வருஷம் ஆங்கிலேயர் ஆட்சியில இருந்த மேஜர் ராபர்ட் ஸ்மித் அப்படிங்கிறவர் இதை சீரமைச்சு 5வது அடுக்குக்கு மேல கும்ப மாதிரியான அமைப்பை ஏற்படுத்துறாரு. ஆனா கிபி 1848வது வருஷம் ஆங்கிலேய அரசின் லார்ட் ஹார்டின் அப்படிங்கிறவரு கடைசியா சேர்க்கப்பட்ட கும்ப மாதிரியான அமைப்பை விளக்கிட்டு பழைய முறைப்படியே சீரமைக்கிறாரு. இந்தியாவோட தொல்லியல் துறை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா குதுப் மினாரை பாதுகாக்கிற பணி இந்த துறைக்கு வழங்கப்பட்டிருக்குது. இதுக்கப்புறம் தற்போது வரைக்குமே குதுப் மினாரை சீரமைச்சு பராமரித்து வருது இந்திய தொல்லியல் துறை. குதுப் மினாரோட கட்டிடக்கலை அடிப்பகுதியில 14.32 மீட்டர் விட்டமும் உச்சத்துல 2.75 மீட்டர் விட்டமும் கொண்டுள்ளது. பெரும்பாலும் சிவப்பு செங்கற்கள்னால கட்டப்பட்டிருக்குது இந்த குதுப் மினார். இந்த குதுப் மினாரோட வளாகத்தின் முற்றத்துல 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சந்திரகுப்தர் ஆட்சியில உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுற ஒரு இரும்பு தூண் அமைஞ்சிருக்குது. 7.21 மீட்டர் உயரம் கொண்ட இந்த தூண் இப்ப வரைக்குமே துருப்பிடிக்காத வகையில இருக்குது. சுமார் 6 டன் எடை கொண்ட இந்த தூணானது 1.12 மீட்டர் சுற்றளவை கொண்டிருக்குது. இந்த தூண்ல சாஞ்சி நம்மளோட 2 கைகளையுமே கோர்க்க முடிஞ்சா நாம நினைச்ச காரியம் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கை பரவலா சொல்லப்படுது. சிவப்பு மற்றும் வெள்ளை மணற்கற்கள்னால கட்டப்பட்டு கல்வெட்டு பட்டைகள்னால செதுக்கப்பட்ட குதுப் மினார் இந்தியாவின் மிக உயரமான கோபுரமா இருக்குது. குதுப் மினார் இந்திய இஸ்லாமிய கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டா விளங்கிட்டு இருக்குது. 13 அப்புறம் 14ஆம் நூற்றாண்டுகள்ல கட்டப்பட்ட இந்த குதுப் மினார் 27 இந்து மற்றும் சமண சமய கோயில்களை இடிச்சு அந்த கற்களை கொண்டு கட்டப்பட்டதா சொல்லப்பட்டு வருது.
இங்க இருக்கிற மினாரின் சுவர்கள்ல பிராமி அப்புறம் சமஸ்கிருத கல்வெட்டுகளை பார்க்க முடியும். அது போக நாஸ்க் அப்படின்னு சொல்லப்படுற இஸ்லாமிய காலிகிராஃபி முறைகள்ல குரான் வாசகங்களும் பொறிக்கப்பட்டிருக்குது. குதுப் மினாரின் வெளி சுவற்றுல கீழ இருந்து முதல் அடுக்கு வளைவு அப்புறம் கோண அமைப்புகள்னால அலங்கரிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது அடுக்கு வளைவான அலங்காரத்தையும் மூணாவது அடுக்கு வெறும் கோண அலங்காரத்தையும் வச்சிருக்குது. ஒவ்வொரு அடுக்கும் திறந்த வெளி அமைப்புகளை கொண்டிருக்கும். அமெரிக்கால இருக்கிற சுதந்திர தேவி சிலைக்குள்ள எப்படி படிக்கட்டுகள் மூலமா அதோட உச்சிக்கு போய் பார்க்கலாமோ அது போலதான் குதுப் மினாரின் உள்ளேயும் அதோட படிக்கட்டுகள் மூலமா உச்சி வரைக்கும் மக்கள் சென்று பார்க்க அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனா கிபி 1981வது வருஷத்துல ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 40க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துட்டாங்க. இதனால குதுப் மினாரின் உள்பகுதிக்கு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. அதனால குதுப் மினாரை வெளிப்புறத்துல இருந்து அடித்தளத்தையும் மாடியையும் மட்டும்தான் பார்க்க முடியும். கோபுரத்தை தவிர குதுப் மினார் வளாகத்துல குவாத்தோஸ் இஸ்லாம் அப்படிங்கிற இந்தியாவுல கட்டப்பட்ட முதல் மசூதி, 7 மீட்டர் உயர இரும்பு தூண், இல்துமிஷ் கல்லறை, அலாவுதீன் கில்ஜியின் கல்லறை, அலாய் தர்வாஷா, அப்புறம் வெள்ளை பளிங்கு கற்கள்னால வடிவமைக்கப்பட்ட சூரிய கடிகாரம், இந்த மாதிரி நிறைய இடங்களும் இங்க இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.